Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாள் தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம எப்படி மார்கழி மாதத்தில் எழுந்து காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறோமோ அதே போல் கார்த்திகை மாதமும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அப்போ தான் நம்மளுக்கும் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். அதனால நான் எப்போவுமே வந்து கார்த்திகை மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி முதல் நாள் வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் நல்லா தூக்கமே வரலை. காலையில் சீக்கிரமாக நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நிலவாசல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். நிலவாசப்படியில் நேற்றே வந்து தொடச்சி குங்குமஞ்செல்லாம் வச்சு கோலம்லாம் போட்டுட்ருந்தேன். அதனால் வெளியே மட்டும் ஒரு சிம்பிளாக ஒரு சின்னதாக கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலவாசப்படியில் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் வந்து தங்கப்பட்டு இருக்கிறதுனால ரொம்ப சாம்பிராணி புகைலாம் போடுறது கிடையாது. சிம்பிளாக ஊதுவத்தி மட்டும்தான் வந்து வீட்டில் காட்டுறது. என்னதான் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு காலையில் எழுந்து இது போல் விளக்கேற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறப்போ மனசு வந்து ரொம்பவே லேசாக இருக்கும். அது வந்து ஃபீல் பண்ணால் தான் தெரியும். அது இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் தள்ளிக்கிட்டே இருக்கும். எனக்கு அப்படி தான் ஒன் வீக்காகவே தள்ளிக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி எப்படியோ வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் நிலவாசப்படி தீபம் ஏற்றிட்டு பூஜை ரூமில் தீபம் எல்லாமே ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இன்றைக்கி வந்து கடவுளுக்கு பிரசாதமாக பால் நாட்டு சக்கரை கலந்து வச்சுட்டேன். நேற்று செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் முருகருக்கு போட்டிருந்தேன். அது எல்லாமே எடுத்துகிட்டு தட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். தட்டில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு நேற்றே அகல் விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். அதில் குங்குமஞ்சா வச்சு எண்ணெய் திரி போட்டிருந்தேன். நம்ம அகல் தீபம் வந்து பழசே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வீக் வந்து கார்த்திகை தீபம் வருது. அப்போ வந்து புதுசாக அகல் தீபம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே வச்சுட்டேன். இன்றைக்கி பூ சாமந்தி பூ, அதே போல் நம்ம செடியில் சங்குப்பூ வந்து அழகாக பூத்துருந்தது. இன்றைக்கி கரெக்டாக ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு பூ பூத்துருந்தது. அதையும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நல்லபடியாக என்னோடய வேண்டுதலோட தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கவங்களே சொல்லுவாங்க, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, காலையில் எழுந்து விளக்கேற்ற முடியாது குளிரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எடுத்தோடனே நெகட்டிவாக சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதை நான் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு என்னோடய வேலையை ஆரம்பிப்பேன். எப்போவுமே நீங்கள் ஒரு நாள் எழுந்துக்கிறப்பவே வந்து தெரியும் உங்களுக்கு உடம்பும் மனசும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து இது போல் கார்த்திகை மார்கழியில் காலையில் எழுந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறதுல எனக்கு பிடிச்சி செய்கிற விஷயத்தில் இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். நிலவாசல் படியில் எப்போவுமே தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் ஒன் பை ஒன் விளக்கு ஏற்றணும். முதல்ல குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றவே ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நல்லா சூப்பராக நல்லா திருப்திகரமாக என்னோடய நியாயமான கோரிக்கையை கடவுள் முன்னாடி வச்சு இன்றைக்கி பூஜையை நல்லபடியாக முடித்தேன். நாளைக்கு பூஜையில் பார்க்கலாம். பாய்.